Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஆடி காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடி, இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா Q seven three point zero D D I அப்படிங்கிற இன்ஜின் தான் வண்டியில் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் தான் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தோரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஹெச்ஆர் டி தமிழ்நாடு அப்படின்னு இருக்காங்க. என்ஓசி பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இது ஒரு டாப் அண்ட் மாடல் தான். ஏசி வந்துடும், power steering, power window, A B S, A airbag எல்லாம் வந்துடும் அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்கணும் இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். ஹெச்ஆர் இருபத்தாறு சிபி எழுபத்தொம்போது எண்பது அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தொரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலா கார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஆடி காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடி, இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா Q seven three point zero D D I அப்படிங்கிற இன்ஜின் தான் வண்டியில் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் தான் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தோரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஹெச்ஆர் டி தமிழ்நாடு அப்படின்னு இருக்காங்க. என்ஓசி பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இது ஒரு டாப் அண்ட் மாடல் தான். ஏசி வந்துடும், power steering, power window, A B S, A airbag எல்லாம் வந்துடும் அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்கணும் இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். ஹெச்ஆர் இருபத்தாறு சிபி எழுபத்தொம்போது எண்பது அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தொரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலா கார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.